Welcome to our channel. இந்த வீடியோவில் Madras High Court எக்ஸாமில் அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதாவது எல்லா Madras High Court எக்ஸாம்லேயும் நடந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் ரெஃபர் பண்ணி நான் உங்களுக்கு கம்பைல் பண்ணி கொடுத்துருக்கேன். இது பார்ட் ஒன் தான், ஒரு ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் இதில் பார்க்கலாம். அடுத்தடுத்து நான் பார்ட் டூ த்ரீலாம் போடுறேன். இது ரிவிஷனுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் அந்த கொஸ்டின்ஸ் மட்டும் இல்லாமல் அது ரிலேட்டடாக இப்போ எப்படி கேட்கலாம் அந்த மாதிரி கொஸ்டின்ஸும் உங்களுக்கு நான் சேர்த்து கொடுத்துருக்கேன். ஸோ இந்த சேனலுக்கு புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்காங்க. இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். உயிரெழுத்துக்கள் எத்தனை? உயிரெழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு எழுத்துக்கள். மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு எழுத்துக்கள். உயிர்மெய் எழுத்துக்கள் இரநூத்தி பதினாறு, ஆயுத எழுத்து ஒன்று. ஸோ மொத்தம் தமிழில் இருக்கக்கூடிய எழுத்துக்கள் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி ஏழு. எது வேணால் கேட்கலாம். சில இடங்களில் உயிரெழுத்து கேட்குறாங்க, சிலதில் மெய்யெழுத்து, மொத்த எழுத்தும் கேட்குறாங்க. அந்த பேசிக் கொஸ்டின்ஸ் சானிட்டரி ஒர்க்கர் அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பேசிக்காக இருக்கிறதுக்கு சில கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. உயிரெழுத்து பன்னெண்டு, மெய்யெழுத்து பதினெட்டு, உயிர்மெய் எழுத்து இரநூத்தி பதினாறு, ஆயுத எழுத்து ஒன்று, மொத்தம் இரநூத்தி நாற்பத்தி ஏழு. தென் திருக்குறள் பற்றி பார்க்கலாம். திருக்குறளில் உள்ள அதிகாரங்கள் மொத்தம் எத்தனை அதிகாரம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரம் இருக்குது. சரிங்களா? அப்புறம் மொத்த குறள்களோட எண்ணிக்கை ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது. ஏன்னா ஒரு அதிகாரத்துக்கு பத்து அப்படிங்கிற வீதம் மொத்தம் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள்கள் இருக்குது. அப்புறம் திருக்குறளில் பயன்படுத்தப்படாத ஒரே எழுத்து, எந்த எழுத்து இது வரைக்கும் பயன்படுத்தலைன்னு பார்த்தீங்கன்னா அவ், அதுதான் பயன்படுத்தலை. திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யார் உரை எழுதியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பரிமேல் அழகர். பரிமேல் அழகர் உரைன்னே சொல்லுவாங்க அதை, பரிமேல் அழகர். முதன் முதலில் திருக்குறள் அச்சிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி பன்னிரெண்டு. இது வந்து குரூப் ஃபோர்லேயும் கேட்டிருக்காங்க, ஒரு எம்ஹெச்சி கொஸ்டின்லேயும் கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி எட்நூற்றி பன்னெண்டு அப்போ தான் திருக்குறள் முதன் முதல்ல அச்சிடப்பட்டிருக்கு. அப்புறம் திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் யார்? ஸோ ஃபஸ்ட்டு அச்சிட்டவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சை ஞானப்பிரகாசம். அவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அச்சிட்டிருக்காரு, தஞ்சை ஞானப்பிரகாசம். திருக்குறள், நாலடியார், திருவாசகம் ஆகிய நூல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? இது வந்து திருக்குறள் மட்டும் கேட்டிருக்காங்க. சில இடங்கள்ல நாலடியார் திருவாசகம், குரூப் ஃபோர்லாம் போனீங்கன்னா நாலடியார் திருவாசகம் சேர்த்து கேட்பாங்க. பட் அடிக்கடி என்ன கேட்டிருக்காங்கன்னா திருக்குறளை வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யாருன்னு கேட்குறாங்க. ஜியு போப் இவர் தான் மொழிபெயர்த்திருக்காரு. திருக்குறளில் டேஷ் என்ற சொல் ஏழு இடங்களில் இடம்பெற்றுள்ளது. ஏழு இடங்களில் எந்த சொல் இடம்பெற்றிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோடி அப்படிங்கிற சொல் தான் ஏழு இடங்களில் இடம்பெற்றிருக்கு. திருக்குறளில் இடம்பெறாத ஒரே எண், எந்த எண் இதில் இடம்பெறவே இல்லைன்னு பார்த்தீங்கன்னா நைன், ஒன்பது, அது வந்து இடம்பெறவே இல்லை. ஓகே, இது வந்து திருக்குறள் பற்றிய பேசிக் கொஸ்டின். அப்புறம் திருக்குறள் இயற்றியவர் எல்லாருக்கும் தெரியும், திருவள்ளுவர். அவருக்கு சிறப்பு பெயர்கள் என்ன அதெல்லாம் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும்.
ஒரு வருடத்தில் எத்தனை நாட்கள்? இது பேசிக் கொஸ்டின் தான், பட் இதுவுமே டிஃப்ரெண்ட்டாக கேட்குறாங்க. ஒரு வருடத்தில் எத்தனை நாட்கள்னால் முந்நூற்றி அறுபத்தஞ்சு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் சில எக்ஸாமில் என்ன கேட்டிருக்காங்கன்னா லீஃப் வருடத்தில் எத்தனை நாட்கள்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு தான் உங்களுக்கு அதுவும் கொடுத்துருக்கேன். லீஃப் வருடத்தில் முந்நூற்றி அறுபத்தி ஆறு, ஒரு நாள் எக்ஸ்ட்ரா வரும். சரிங்களா? ஒரு வருடத்தில் எத்தனை வாரங்கள்? ஐம்பத்தி ரெண்டு வாரங்கள். லீஃப் வருடம் எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரும்? ஆக்சுவலாக ஃபோர் இயர்ஸ் ஒன்ஸ் தான் லீஃப் வருடம், நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரும். இனி லீஃப் ஆண்டு எப்போது? இது கூட ஒரு ஒரு எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. பழைய கொஸ்டின் கேட்டிருந்தப்ப ரெண்டாயிரத்தி இருபதை கொடுத்துட்டு எப்போன்னு கேட்டிருந்தாங்க, டுவெண்ட்டி ஃபோர் இப்போ நடந்துகிட்ருக்கு. ஸோ சப்போஸ் இனிமேல் எப்போன்னு கேட்டால் two thousand twenty eight. Twenty four கேட்டாலும் நீங்கள் வந்து எழுதலாம், தப்பில்லை. டுவெண்ட்டி ஃபோரும் லீஃப் இயர் தான், டுவெண்ட்டி எயிட்டும் லீஃப் இயர் தான். தமிழ்நாடு மாநிலத்தின் விலங்கு. தமிழ்நாடு மாநிலத்தை பற்றி கன்ஃபார்மாக இந்த ஒரு கொஸ்டின் வந்து உங்களுக்கு இருக்கும். அதாவது சின்னங்கள், பறவை, மரம், பழம்னு. ஸோ அதனால தான் உங்களுக்கு நான் இது கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் இந்தியாவை பற்றி கொடுத்துறேன். இந்தியாவோட விலங்கு எதை, பறவை எது அப்படிங்கிறத கொடுத்துறேன். இந்த வீடியோவில் தமிழ்நாடு பற்றி பார்த்துடலாம். தமிழ்நாடு மாநிலத்தின் விலங்கு நீலகிரி வரையாடு. தமிழ்நாடு மாநிலத்தின் பறவை மரகதப்புறா. தமிழ்நாடு மாநிலத்தின் பூச்சி தமிழ் மறவன் பட்டாம்பூச்சி. அப்புறம் மரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பனை மரம். பனை மரம், நீலகிரி வரையாடு விலங்கு, பறவை மரகதப்புறா, பூச்சி பார்த்தீங்கன்னா பட்டாம்பூச்சி. தமிழ்நாடு மாநிலத்தின் பழம் பலாப்பழம், ஜாக் ஃப்ரூட்டு. மாநிலத்தின் மலர் பார்த்தீங்கன்னா செங்காந்தல் மலர், ரெண்டு ஞாபகம் வச்சுக்காங்க, செங்காந்தல் மலர். தமிழ்நாடு மாநிலத்தின் விளையாட்டு கபடி. இது வந்து கொஞ்சம் எல்லாருக்குமே தெரியும், எல்லா இடங்களும் விளையாடுற இடம், விளையாடுற விளையாட்டு இது கபடி. தமிழ்நாடு மாநிலத்தின் நடனம் பரதநாட்டியம். எல்லா ஃபங்க்ஷன்லையுமே ஃபஸ்ட்டு நம்ம வந்து மேக்ஸிமம் அந்த பரதநாட்டியத்தோடு ஸ்டார்ட் பண்ணுவோம், அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். நடனம் பரதநாட்டியம். மாநிலத்தின் பண் பார்த்தீங்கன்னா தமிழ்தாய் வாழ்த்து. இந்தியாவில் எந்த மாநிலம் பூ சாகுபடியில் முதலிடம் வகிக்கிறது? தமிழ்நாடு தான். இதுவும் ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க ஒரு எக்ஸாமில். தமிழ்நாட்டின் சின்னத்தில் உள்ள கோவில், இது வந்து ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவில் இருக்கு இல்லையா, அந்த கோபுரம் தான் பார்த்தீங்கன்னா தமிழோட சின்னத்தில் வரும். ஸோ இது வந்து ஞாபகம் வச்சுக்காங்க. அப்புறம் இந்த ஐவகை நிலங்கள், அந்த நிலங்கள் கொடுத்துட்டு அதுக்குரிய இடங்கள் என்னன்னு கேட்குறாங்க. கன்ஃபார்மாக இது ஒரு கொஸ்டின் வந்து வருது. குறிஞ்சி, குறிஞ்சி அப்படின்னா மலையும் மலை சார்ந்த இடமும் குறிஞ்சி. அப்புறம் முல்லை, முல்லை வந்து காடும் காடு சார்ந்த இடமும். மருதம், மருதம்ங்கிறது வயல், வயல் சார்ந்த இடம், மருத வயல், குறிஞ்சி மலை, முல்லைக்காடு. இப்படி நீங்கள் வந்து ஒரு கோர்வையாக ஞாபகம் வச்சுக்கோங்க. நெய்தல்னா கடலும் கடல் சார்ந்த இடமும். பாலைனா பாலைவனம் எப்படி இருக்கும், மணலாக இருக்கும், அப்போ மணல் மணல் சார்ந்த இடம்.
அப்புறம் ஐம்பெரும் காப்பியங்கள் பற்றி வந்து ஒரு கொஸ்டின் கன்ஃபார்மாக இருக்கும். அதாவது சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசி. ஸோ சில எந்த காப்பியம் யாரால் இயற்றப்பட்டிருக்கு அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், இங்கே பார்க்கலாம். சிலப்பதிகாரம் யாரால் எழுதப்பட்டது? இது வந்து ரொம்ப ஒரு நாலு எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க, சரிங்களா? அப்போ ஞாபகம் வச்சுக்கோங்க. இளங்கோவடிகள், சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள். மணிமேகலை இயற்றியவர், மணிமேகலை இயற்றியவர் சீத்தலை சாத்தனார். மணிமேகலையும் சிலப்பதிகாரமும் டேஷ் என்று அழைக்கப்படுகின்றன. இரட்டை காப்பியங்கள். இது ரெண்டு காப்பியத்துக்கும் ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு உண்டு. ஸோ அதனால இது வந்து இரட்டை காப்பியங்கள். இளங்கோவடிகள், சீத்தலை சாத்தனார், சிலப்பதிகாரம் மணிமேகலை இயற்றியவங்க. இது வந்து இரட்டை காப்பியம். சீவக சிந்தாமணி இயற்றியவர் யார்? திருத்தக்க தேவர். சீவக சிந்தாமணி திருத்தக்க தேவர். வளையாபதி பார்த்தீங்கன்னா யார் இயற்றியிருக்காங்க அது அறியப்படவில்லை, தெரியல. நான் வளையாபதி வந்து ஒரு ஐம்பெரும் காப்பியம், இது ஒரு கொஸ்டினில் கேட்டிருந்தாங்க. ஐம்பெரும் காப்பியங்கள் பின்வரும் எதுன்னு கொடுத்து அதில் வளையாபதி கொடுத்துருந்தாங்க. குண்டலகேசி, குண்டலகேசி ஐம்பெரும் காப்பியம் தான், இயற்றியவர் நாதகுத்தனார். அடுத்து இதுக்கப்புறம் ஐம்பெரும் காப்பியம் விட்டுட்டு அடுத்து என்ன கேட்குறாங்கன்னா உங்களுக்கு இந்த கம்பராமாயணம் கேட்குறாங்க. கம்பராமாயணத்துக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து மகாபாரதம் கேட்குறாங்க. ம் அது பார்த்தலாம். ஃபஸ்ட்டு கம்பராமாயணம் பார்த்தலாம். கம்பராமாயணம் எனும் நூல் டேஷ் இயற்றப்பட்ட தமிழ் நூல் யாரால் இயற்றப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பர். கம்பரால் இயற்றப்பட்டது தான் கம்பராமாயணம். கம்பன் வீட்டு கட்டுத்திரியும் கவிப்பாடும் அப்படின்னு கூட கம்பருக்கு வந்து அடைமொழி உண்டு. அப்புறம் இவர் கம்பர் வந்து என்ன பெயர் கொடுத்தாரு அவர் இயற்றிய ராமாயணத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா ராம அவதாரம், அதுதான் அவர் வச்ச பேர். கம்பராமாயணம் கம்பரால் இயற்றப்பட்டிருக்கு. பட் அவர் என்ன பெயரில் அது இயற்றினார்னா ராம அவதாரம், அதுதான். இது வடமொழியில் வால்மீகி என்பவர் இயற்றிய ராமாயணத்தை தழுவி எழுதப்பட்ட நூல். வடமொழியில் யார் எழுதியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இதை வால்மீகி எழுதியிருக்காரு. அதை தழுவி தான் கம்பர் வந்து இந்த நூலை இயற்றியிருக்காரு. அப்புறம் இது வந்து ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின். கம்பராமாயணம் எத்தனை காண்டங்களை உடையது? ஆறு காண்டங்களை உடையது. பால, அயோத்தியா, ஆரண்ய, கிட்கிந்தா, சுந்தர, யுத்த, இந்த மாதிரி ஆறு காண்டங்களை உடையது தான் கம்ப ராமாயணம். மகாபாரதம் சொன்ன பார்த்தீங்கன்னா மகாபாரதம் இயற்றுவது யாருன்னு பார்த்தீங்கன்னா வியாசன்னு கொடுக்கலாம், இல்லை வியாச முனிவர்னு கொடுக்கலாம். இது ஞாபகம் வச்சுக்கோங்க. மகாபாரதம் பற்றி வேறு அதிகமாக கேட்கல, யார் இயற்றிருக்காங்கன்னு தான் கேட்டிருக்காங்க, வியாச முனிவர். அப்புறம் திருவருட்பா, வள்ளலார் பற்றி ஒரு கேள்வி வருது. திருவருட்பா என்பது வள்ளலார் பாடிய ஐயாயிரத்தி எட்நூற்றி பதினெட்டு பாடல்களின் தொகுப்பாகும். ஸோ திருவருட்பா வள்ளலாரோடது. வள்ளலார் அப்படின்னு அழைக்கப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராமலிங்க அடிகளார். ராமலிங்க அடிகளார் தான் வள்ளலார்னு அழைக்கப்படுறாரு. இவருக்கு ஒரு வேர்டு உண்டு, அதாவது வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வள்ளலார். இந்த சென்டென்ஸே கொடுக்குறாங்க, வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன், இது யாருடையது அப்படின்னு கூட கேட்குறாங்க. இது வந்து வள்ளலாரோடது தான். அவர் வந்து எந்த உயிருக்கும் வந்து தீங்கு விளைவிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் இருந்ததாக சொல்லுவாங்க. அதனால தான் இவர் சொல்லியிருக்கார் அப்படி.
ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழில் கடலூர் மாவட்டம் வடலூரில் சத்தியஞான சபை என்ற சபையை நிறுவியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வள்ளலார் தான். அதே போல் சர்வ சமய சமரச சுத்த சன்மார்க்க சங்கம் இது வந்து வள்ளலார் தான். ஓகே, தமிழ்தாய் வாழ்த்து பாடல் இயற்றியவர் யார்? ஃபஸ்ட்டே பார்த்தாலே தமிழ்தாய் வாழ்த்து பாடல் பற்றி. ஸோ அதை இயற்றியவர் யார் பார்த்தீங்கன்னா மனோன்மணியம் சுந்தரனார். அவரை போற்றத்தக்க வகையில் தான் அவருக்கு இப்போ பல்கலைக்கழகம் கூட அவர் பேரில் வச்சுருக்காங்க. ஸோ தமிழ்தாய் வாழ்த்து பாடல் மனோன்மணியம் சுந்தரனார். இது வந்து ரெண்டு மூணு எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. தேம்பாவணி இயற்றியவர் வீரமாமுனிவர். பாரதியாரின் படைப்புகள், பாரதியார் பாரதிதாசன் படைப்புகள் ஒரு கொஸ்டின் வருது. ஸோ நான் உங்களுக்கு எல்லா படைப்புகளுமே இங்கே கொடுத்துட்டேன், ஒரே லைனில் பார்த்துக்கோங்க. பாரதியாரோடது பார்த்தீங்கன்னா கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாப்பா பாட்டு, பாஞ்சாலி சபதம், புதிய ஆத்திச்சூடி. சரிங்களா? இந்த பாட்டு பாட்டு பாட்டுன்னு வருது இல்லையா, அதெல்லாம் வந்து மேக்ஸிமம் பாரதியாரோட தான். கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாப்பா பாட்டு, பாஞ்சாலி சபதம், புதிய ஆத்திச்சூடி, இது எல்லாமே பாரதியாரோடது. சிந்துக்கு தந்தை யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார் தான், அது ஞாபகம் வச்சுக்காங்க. அடுத்து புரட்சி கவிஞர் என்றும் பாவேந்தர் என்றும் பரவலாக அழைக்கப்படுபவர் பாரதிதாசன். புரட்சி கவிஞர், பாவேந்தர் இதெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். அவரோட நூல்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, தமிழ் இயக்கம், பாவேந்தர் பாரதிதாசன் கவிதைகள், பிசிராந்தையார் நாடகம். இதில் ஏதாவது ஒன்று கேட்டுருவாங்க, எல்லாமே கொடுக்கலனாலும் உங்களுக்கு வந்து அழகின் சிரிப்பு யாருடையது, இருண்ட வீடு யாரோடது, பாண்டியன் பரிசு, குடும்ப விளக்கு, தமிழ் இயக்கம், இது எல்லாமே யாரோடதுன்னா பாரதிதாசனோட நூல்கள் தான். பிசிராந்தையார் நாடகமும் ஞாபகம் வச்சுக்காங்க. இது குரூப் ஃபோரில் அடிக்கடி கேட்பாங்க, உங்களுக்கு வந்து ஈஸியாக தான் கேட்பாங்க. இந்த ஃபஸ்ட்டில் இருக்க நாலஞ்சு மட்டும் ஞாபகம் வச்சுக்காங்க. பாரதிதாசனின் இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கனக சுப்புரத்தினம். இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். தென் இந்த கொடி, அதாவது பாண்டிய சேர சோழர்களோட கொடியில் என்ன இருக்குது, இது வந்து ஒரு பேசிக் கொஸ்டின், எல்லாருக்குமே தெரியும். பாண்டிய மன்னர்களோட கொடியில் இருக்கிறது மீன். அப்புறம் சேர மன்னர்களோடது இருக்கிறது வில்லு, இல்லைன்னா அம்புன்னு சொல்லலாம். சோழ மன்னர்களோட கொடியில் இருக்கிறது புலிக்கொடி, புலி தான் இருக்கும். காவிரி யாருடைய ஆறு? சோழர்களோட ஆறு. செக்கிழுத்த செம்மல், செக்கிழுத்த செம்மல் யாருன்னு பார்த்தீங்கன்னா வ உ சிதம்பரம் பிள்ளை, அவர் தான் செக்கிழுத்த செம்மல். கப்பலோட்டிய தமிழன் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவரே தான், வ உ சிதம்பரம் பிள்ளை. இது வந்து அடிக்கடி கேட்டிருக்காங்க வ உ சி பற்றி, ஞாபகம் வச்சுக்கோங்க. கப்பலோட்டிய தமிழன், அப்புறம் செக்கிழுத்த செம்மல் எல்லாமே இவரோட தான். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த கப்பல் விட்டது இவர் தான். கல்லணை கட்டியது யார்? இது ஒரு ரெண்டு மூணு எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. கரிகால் சோழன் கொடுக்கலாம், இல்லை கரிகாலன் கொடுக்கலாம். கல்லணை கட்டியது கரிகாலன்.
இது ரொம்ப பேசிக் கொஸ்டின்னாலும் இது கூட கேட்குறாங்க உங்களுக்கு. இந்திய விடுதலை நாள் இல்லை சுதந்திர தின விழா ஒவ்வொரு ஆண்டும் எத்தனாவது தேதி கொண்டாடப்படுகிறது? ஆகஸ்ட் ஃபிஃப்டீன், அதை ஞாபகம் வச்சுக்கலாம். அப்புறம் குடியரசு தினம் ஒவ்வொரு ஆண்டும் எப்போ கொண்டாடப்படுகிறது? ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸ், அதான் குடியரசு தினம். இது இது உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இப்படி கேட்கலாம், கேட்டிருக்காங்க ஆல்ரெடி உங்களுக்கு ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் எக்ஸாம்லாம். இந்தியா தனது எத்தனாவது குடியரசு தினத்தை இப்பொழுது கொண்டாடுகிறது? இந்த year two thousand twenty four எப்போ என்ன கொண்டாடுச்சுன்னா எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தினத்தை கொண்டாடியது. செவன்ட்டி ஃபிஃப்த்து டே தான் உங்களுக்கு குடியரசு தினம் தான் இப்போ வந்து கொண்டாடினது, அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் ஞாபகம் வச்சுக்காங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கும் குழுவிற்கு தலைமை தாங்கியவர். அதே மாதிரி அரசியலமைப்பு சட்டம் பற்றிய கேள்வி ஒன்று இருந்துக்கிட்டே இருக்குது, அதுக்கு தான் உங்களுக்கு நான் அதை கொஞ்சம் கம்பேர் பண்ணி கொடுத்துருக்கேன். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கும் குழுவிற்கு தலைமை தாங்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். அதில் முக்கால்வாசி அம்பேத்கர் அவரை பற்றி தான் வந்திருக்கு. இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் எப்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டது? எப்போ இயற்றப்பட்டது, எப்போ ஏற்றுக்கொள்ளப்பட்டது, ரெண்டும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதாவது நவம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் இயற்றப்பட்டு இருபத்தாறு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் நடைமுறைக்கு வந்தது. எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டம் நவம்பர் இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதில் இயற்றப்பட்டு இருபத்தாறு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் நடைமுறைக்கு வந்தது. அரசியலமைப்பு என்பது வெறும் வழக்கறிஞர்களின் ஆவணம் அல்ல, அது வாழ்க்கையின் வாகனம் அப்படின்னு சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர் தான் சொல்லியிருக்காரு. சட்ட மேதை என்று அழைக்கப்படுபவர் யார்? அவரும் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். ஏன்னா அப்போதைக்கு சட்டம் தெரிஞ்சவர் அவர், நிறைய அந்த அரசியலமைப்பு சட்டத்தை பற்றி எல்லாம் எங்கெங்கேருந்தோ போய் கலெக்ட் பண்ணிட்டு வந்து எழுதியிருப்பாங்க. ஸோ சட்ட மேதையும் இவர் தான். ஓகே, இப்போ குடியரசுத் தலைவர் பற்றி பார்க்கலாம். இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் ராஜேந்திர பிரசாத். அவர் தான் ஃபஸ்ட்டு குடியரசுத் தலைவர். இந்தியாவோட குடியரசுத் தலைவர் எதுக்கெல்லாம் வந்து தலைமை தாங்குவாங்க, அப்புறம் யாருக்கெல்லாம் பதவி பிரமாணம் செஞ்சு வைப்பாங்க, இது வந்து உங்களுக்கு ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டினாக வருது, அதை பற்றி பார்க்கலாம். இந்திய குடியரசுத் தலைவர் வந்து எப்படி சொல்வாங்கன்னா இந்திய இராணுவத்தின் முப்படைகளின் தலைமை தளபதி. அப்போ இப்படி கூட உங்களுக்கு கேட்பாங்க, இந்திய இராணுவத்தின் முப்படைகளின் தலைமை தளபதி யார்னா குடியரசுத் தலைவர் தான். அப்புறம் இந்தியாவோட முதல் குடிமகனும் குடியரசுத் தலைவர் தான். நான் சொன்னேன் இல்லையா, எந்தெந்த பதவிக்கு அவங்க வந்து பதவி நியமனம் செஞ்சு வைப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா யாராக இருக்குன்னா மாநில ஆளுநர் அவங்களுக்கு செஞ்சு வைப்பாங்க பதவி பிரமாணம். அடுத்து உயர் மற்றும் உச்ச நீதிமன்ற நீதிபதிகள், இந்திய அரசின் தலைமை வழக்கறிஞர், இந்திய தலைமை தேர்தல் ஆணையர்கள், இவங்க எல்லாருக்குமே யார் வந்து உங்களுக்கு பதவி நியமனம் செஞ்சு வைப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர். ஈவன் பிரதமருக்கு கூட அவங்க தான் செஞ்சு வைப்பாங்க, பதவி நியமனம் செய்து வைப்பாங்க. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. மாநில ஆளுநர், உயர் மற்றும் உச்ச நீதிமன்ற நீதிபதிகள், இந்திய அரசின் தலைமை வழக்கறிஞர், தலைமை தேர்தல் ஆணையர்கள்.
ஓகே, இப்போ யார் யார் தலைவராக இருக்காங்க அது பார்க்கலாம். தமிழகத்தின் தற்போதைய ஆளுநர் யார்? தற்போதைய ஆளுநர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆர் என் ரவி. அவர் தான் தமிழகத்தோட தற்போதைய ஆளுநர். அப்புறம் உச்சநீதிமன்றம் அமைந்துள்ள இடம் எது? இது வந்து ஒரு நாலு எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, பார்த்துக்காங்க. புதுடெல்லி. உச்சநீதிமன்றம் அமைந்துள்ள இடம் புதுடெல்லி. சென்னை உயர்நீதிமன்றத்தின் கிளை அமைந்துள்ள இடம் மதுரை. அப்புறம் உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி, இப்போ எத்தனாவது தலைமை நீதிபதினு பார்த்தீங்கன்னா ஐம்பதாவது தலைமை நீதிபதி. இது உங்களுக்கு தனியாக கூட கேட்கலாம், எத்தனாவது தலைமை நீதிபதி இவர்னு கூட கேட்கலாம். ஸோ ஐம்பதாவது தலைமை நீதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா தனன்சை யஷ்வந்த் சந்திரசூட், டிஒய் ஷார்ட்டாக இப்படி கூட கொடுத்துடலாம், டிஒய் சந்திரசூட்னு கொடுத்தா இது தனன்சை யஷ்வந்த் சந்திரசூட், இவர் தான் உச்சநீதிமன்றத்தோட ஐம்பதாவது தலைமை நீதிபதி. தமிழகத்தின் தற்போதைய முதலமைச்சர் யார்? மு க ஸ்டாலின். இது எல்லாருமே எழுதிருவீங்க. இந்தியாவின் தற்போதைய குடியரசுத் தலைவர், அது எத்தனாவது குடியரசுத் தலைவர் அவங்கன்னு பார்த்தீங்கன்னா பதினைந்தாவது குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. அவங்க தான் பார்த்தீங்கன்னா பதினைந்தாவது குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. இந்தியாவின் தற்போதைய துணை குடியரசுத் தலைவர் இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜக்தீப் தன்கர். தற்போதைய துணை குடியரசுத் தலைவர் ஜக்தீப் தன்கர். இந்தியாவின் முதல் பிரதமர் நேரு, இவர் தான் ஃபஸ்ட்டு பிரதமர். இப்போ உங்களுக்கு தெரியும் மோடி, அவர் தான் இப்போ இருக்கக்கூடிய பிரதமர். முதல் பிரதமர் வந்து நேரு. குழந்தைகள் தினம் யாரோட பர்த்டே இது வந்து கேட்டிருக்காங்க, இது ரெண்டு எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. நேருவோட பிறந்த நாள் தான் குழந்தைகள் தினம். எந்த டேட்டுன்னு ஒன்றில் கேட்டிருக்காங்க, நவம்பர் ஃபோர்டீன். இதுதான் நேரு பிறந்த நாள், அன்னைக்கு தான் குழந்தைகள் தினமாக கொண்டாடிட்டுருக்கோம். யாருடைய பிறந்த நாள் ஆசிரியர் தினமாக கொண்டாடப்படுகிறது? யாரோட பர்த்டேன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் ராதாகிருஷ்ணன் பர்த்டே தான் ஆசிரியர் தினமாக கொண்டாடிட்டு இருக்கோம். அவரோட பர்த்டே எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ஃபைவ். கொஸ்டின் வந்து உங்களுக்கு யாரோட பர்த்டேன்னு கேட்கலாம், என்னைக்குன்னு கேட்கலாம். ஸோ அதனால தான் உங்களுக்கு நான் வந்து அந்த டேட்டோட கொடுத்துருக்கேன், செப்டம்பர் ஃபைவ். இதுதான் ஆசிரியர் தினமாக கொண்டாடிட்டு இருக்கோம். இந்தியாவின் தந்தை காந்தி. சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த இடம், சங்கம் வைத்து எங்கே தமிழ் வளர்த்தாங்கன்னா மதுரை. ஔவைக்கு நெல்லிக்கனி கொடுத்தவர் அதியமான். அதியமான் தான் ஔவைக்கு நெல்லிக்கனி கொடுத்துருக்காரு. தமிழ் தாத்தா உவே சாமிநாதன். தமிழ் தாத்தான்னு அன்போடு அழைக்கப்படுவர் யாருன்னா உவே சாமிநாதன். தனித்தமிழ் இயக்கம் அமைய காரணமானவர். தனித்தமிழ் இயக்கம் யாரோடதுன்னு பார்த்தீங்கன்னா மறைமலை அடிகள். இதுவும் கேட்டிருக்காங்க எக்ஸாமில். அப்புறம் தமிழ் இமயம் யாருன்னு கேட்பாங்க. இந்த அடைமொழி வச்சு குறிப்பிட்றாங்களே, அதில் தமிழ் இமயம் யாருன்னா வ சுபமாணிக்கம். தமிழ் தென்றல், இது வந்து ஒரு ரெண்டு எக்ஸாம் வந்திருக்கு. தமிழ் தென்றல் திருவி கல்யாண சுந்தரனார். தமிழ் தென்றல் யாருன்னு கேட்டிருக்காங்க, திருவி கல்யாண சுந்தரனார். இந்தியாவின் ஏவுகணை நாயகன் யார்? அப்துல் கலாம் ஏவுகணை நாயகன். அப்புறம் மதிய உணவு திட்டம், சரிங்க மத்தியம் வந்திருக்கு, அது மதிய மதிய உணவு திட்டம் கொண்டு வந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா காமராஜர். அவர் தான் வந்து மதிய உணவு திட்டம் கொண்டு வந்திருக்காரு. படிக்காத மேதை யாருன்னு பார்த்தீங்கன்னா அதுவுமே காமராஜர் தான். யாருடைய பிறந்த நாள் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது? இது குரூப் ஃபோரில் அடிக்கடி கேட்பாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. காமராஜர். இந்த எக்ஸாம்லையும் கேட்கலாம் உங்களுக்கு. யாருடைய பிறந்தநாள் கல்வி வளர்ச்சி நாள்னா காமராஜர் பர்த்டே தான் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடுறோம். அவரோட பர்த்டே எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை ஃபிஃப்டீன். ஜூலை ஃபிஃப்டீன் காமராஜரோட பர்த்டே. அப்புறம் சத்துணவு திட்டம் கொண்டு வந்தவர் யார்? சத்துணவு திட்டம் கொண்டு வந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எம்ஜி ராமச்சந்திரன். மதிய உணவு திட்டம் காமராஜர், சத்துணவு திட்டம் எம்ஜி ராமச்சந்திரன். தென்னகத்து பெர்னாட்ஷா யார்? தென்னகத்து பெர்னாட்ஷா அறிஞர் அண்ணா. அப்புறம் பஞ்சாப் கேசரி யார்? லாலா லஜபதி ராய். சுதந்திரா கட்சி தொடங்கியவர் யார்? ராஜாஜி. இன்னும் எல்லா கட்சியுமே சில நேரம் கேட்குறாங்க உங்களுக்கு. அந்த பிரம்மஞான சபை, ஆரிய சமாஜம் அதெல்லாம் அடுத்த பார்ட்டில் நான் கண்டிப்பாக போடுறேன். ஸோ இந்த ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க, தென் பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்காங்க. Thank you for வாட்சிங். All the best for your examination.